போதி வணக்கம் நான் உங்கள் ஈரோடு உதயகுமார் ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் விழிப்புணர்வு சார்ந்த பல காணொலிகள் நம்முடைய நேயர்களுக்காக தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரும் இதில் இன்றைக்கி இரு கிரகங்களினுடைய இணைவு இரு கிரகங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இணைந்திருந்தால் என்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு பொது பலனாக பார்ப்போமே இந்த ஜாதகத்திற்கு பலன் சொல்லுகின்ற பொழுது பாருங்கள் தமிழ்நாட்டில் மிக துல்லியமாக அற்புதமான பலனை சொல்லக்கூடிய நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க அற்புதமான பலன் சொல்கிறாங்க இன்றைக்கி அற்புதமான பலன்களை சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் தமிழகத்தில் நிறைய இருக்காங்க நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் பொது பலனாக இருக்குது அதே போல் ஜனனகால ஜாதகத்திற்கு எப்படி பலன் சொல்கிறோம் அப்படிங்கறது ஒரு சின்ன குறிப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திலிருந்து கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது அதே போல் ஒரு திசா புத்தி என்ன நடக்குது கோல்சார கிரகநிலைகள் எப்படி இருக்குது திசை நடத்தக்கூடிய கிரகம் யோகியா அவயோகியா பாதகாதிபதியா அல்லது மாரகாதிபதியா இதெல்லாம் பல ஆய்வுகள் இருக்குது யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கார் எந்த பலத்தில் இருக்கிறார் நிறைய ஆய்வு செய்யணும்ல ஒரு ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லுகின்ற பொழுது நிறைய விஷயங்களை ஆய்வு செய்ததுக்கு பிறகு தான் ஒரு பலனை சொல்ல முடியும் நாம் நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பொது பலனா பேசக்கூடிய விஷயங்கள் எடுத்துட்டு இப்படி இருந்தா என்ன அப்படி இருந்தா அதற்காக இந்த பதிவுகள் எல்லாம் சொல்லலை ஒரு பொதுவான ஒரு பலன்கள் சொல்லக்கூடிய பலன்கள் அவங்கள்ட்ட அந்த திறமை இருக்கும் இரு கிரகங்களினுடைய இணைவு நாம் சொல்லக்கூடிய பலன் அவங்கள்ட்ட அந்த திறமை இருக்கும் அந்த சாத்தியமான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் ஆனால் அவர்கள் பயன்படுத்திக்கிறாங்களா அந்த விஷயத்தை அவங்க சரியா பயன்படுத்தி கொண்டுட்டு போனாங்களாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய வலு ரெண்டாவது திசா புத்தி கோல்சார கிரகநிலைகள் இது எல்லா விஷயங்களும் சேர்ந்து தான் ஒரு விஷயத்தை நிர்ணயம் செய்யுது அப்போ கிரகத்தினுடைய இணைவிற்கு பொதுவான ஒரு பலன் சொல்வது தப்பில்லை பொதுவான பலன்கள் என்ன இருக்கோ இந்த குணாதிசயங்களும் இந்த திறமையும் அவர்கிட்ட இருக்க தான் செய்யும் ஆனால் அதை வெளிப்படுத்திக்கிறதுல தான் மற்ற விஷயங்களையும் நம்ம ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்குது இந்த கிரகம் யோகியா நாம் சொல்லியிருக்கிற பலன் அற்புதமான பலன்களை கொடுக்கும் அவயோகியா அந்த திறமையே அவருக்கு என்ன செய்யும் எதிர்மறையான பலனை கொடுக்கும் இந்த மாதிரி ஆய்வுகளும் நிறைய எடுத்துக்க வேண்டியது அவசியம் ஜாதகத்திற்கு பலன் சொல்லுகின்ற பொழுது ஆய்வுக்குண்டான விஷயங்கள் நிறைய இருக்குது நாம் பேசுவது ஒரு பொதுவான ஒரு பலன்தான் இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு பொதுவாக பேசுகிறோம் இந்த திறமை அந்தந்த ஜாதகர்களுக்கு தனிப்பட்ட முறையில் உண்மையிலேயே இருக்கும் இது வெளிப்படுதா இல்லையா இதை அது வெளிப்படுத்த வைக்கணும்னா என்ன செய்யணும் இதெல்லாம் நிறைய ஆய்வுகள் நிறைய குறிப்புகள் இருக்குது நிறைய காணொலிகள் நாம் பேசிக்கிட்டு தான் வரோம் சரி இன்றைக்கி இரு கிரகங்களினுடைய இணைவு நம்ம ஒவ்வொரு கிரகத்தினுடைய இணைவும் தனித்தனியான காணொலியாக பேசிக்கிட்டே வருவோம் தொடர்ந்து கவனிங்க இன்றையிலேருந்து அந்த கிரகங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கிரகங்களுடைய இணைவிற்கு உண்டான பலன்களை பார்ப்போமே ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்திருந்தது ஒருத்தருக்குன்னா லக்னத்திலிருந்து எந்த பாவகமாக இருந்தாலும் இவருக்கு என்ன திறமை இருக்குன்னா கலை சார்ந்த ஒரு அற்புதமான திறமை இருக்கும் அதே போல் விளையாட்டுத்துறையில் துறையில் பாருங்கள் இவங்களுக்கு ஒரு நல்ல ஆர்வம் இருக்கும் அதே போல் விளையாட்டுத்துறையில் இவங்க இவங்களுடைய அறிவை சரியாக பயன்படுத்தி ஒரு நல்ல வெற்றியாளனாக இருப்பாங்க சூரியன் சுக்கரனுடைய சேர்க்கை ரொம்ப விசேஷமானதும் கூட விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதே போல் இந்த வேடிக்கை காட்டுறது மல்லி யுத்தத்துக்கு போகிறது அதே போல் விளையாட்டுத்துறை சார்ந்தது இதில் எல்லாம் இவங்க பெரிய பொருள் ஈட்டக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு இருக்கும் சரி இந்த பலனை சொன்னோன்னே இன்னொரு விஷயத்தையும் கேட்பாங்க இல்லையா பொருள் லக்னத்துக்கு ரெண்டாம் பாவகமாச்சே ஆமாம் லக்னத்திலிருந்து ரெண்டாம் பாவகம் வலுவாக இருக்கணும் இருந்தால் தான் போல் பத்தாம் பாவகம் நல்லா இருக்கணும் ஆறாம் வீடு எப்படி இருக்குது இதையெல்லாம் ஆய்வு செய்துட்டு தான் இந்த சொல்லுகின்ற கிரகங்களினுடைய சேர்க்கை பலன் கொடுக்குதா அப்படிங்கிறத நிர்ணயிக்க முடியும் இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் இவர்களுக்கு ஒரு நல்ல விளையாட்டில் ஆர்வமும் விளையாட்டில் வெற்றியும் கிடைக்கும் அதே போல் இவர்களுடைய அறிவு என்ன செய்யும் செய்கின்ற விஷயத்தில் ஒரு வெற்றியை தேடி கொடுக்கக்கூடிய புத்தி கூர்மை இருக்கும் கலைகளிலே ஒரு நல்ல உயர்ந்த ஸ்தானத்தை அடையக்கூடியவர் இது பலன் கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான் திசா புத்தி மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு ஜாதகத்தை கொண்டு ஆய்வு செய்கிறோம் யோகியா அவயோகியா எந்த காலகட்டங்களில் நடக்கும் இல்லை நடக்காமலே போகலாமா இதெல்லாம் இருக்குது இவருக்குள் இந்த திறமை அப்படின்னு சொல்லக்கூடியது விளையாட்டுத்துறை கலைத்துறை அதே போல் மல்லி யுத்தம் வேடிக்கை காட்டக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் சூரியன் சுக்கரனுடைய இணைவு யார் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவர்களுக்கு இந்த திறமை அவர்களுடைய பிறப்பிலேயே இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த குறிப்பை நம்ம பேசுகிறோம் போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம் சொர்ண பிரசன்னம் சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம் நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன் செக் பண்ணுங்க தொடர்ந்து பயிற்சி இந்த பயிற்சியில் தியானம் சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம் விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்புகள்லாம் தொடர்ந்து பயிற்சி பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு தொடர்ந்து பயிற்சி செய்வோமே இன்னும் பல காணொளிகள் நேர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம் போதி வணக்கம்